வணக்கம் இது கேடெக் சோலார் தென்காசி மாவட்டத்தில் முந்நூறு அடி போர்வல் ஆழத்திற்கான இரண்டு ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம் வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம் வணக்கம் தென்காசி மாவட்டத்தில் முந்நூறு அடி போர்வெல் உள்ள ஆழத்திற்காக இரண்டு ஹெச்பி பண்ணி கொடுத்துருக்குறோம் இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா செங்கோட்டை பக்கத்தில் இருக்கிற கட்டளை குடியிருப்பு அதுக்கு அருகாமையில் இருக்கிற புதூர்ன்ற கிராமத்தில் தான் இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம் இந்த இடத்துல ப்ராஜெக்ட்கான சோலார் ஜிஏ ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஏழடி அடி உயரம் கொண்டதாக அமைச்சு அதுக்கு மேலே சீட்டு அதாவது ஷீட் ஏற்றி கொடுத்து அதுக்கு மேலே சோலார் பேனல் மவுண்ட் பண்ணுற மாதிரி ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கிறோம் ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்டெபிலிட்டி இருக்கிற வகையில் எங்களோட சோலார் பேனல் வைக்கிறதுக்கான ஸ்டச்சர் அமைப்பை ஏற்படுத்தி அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம் அதுபோல் பார்த்திங்கன்னா விவசாய இடத்துல சோலார் வாட்ரு பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்கான எங்களோடய ப்ராஜெக்டில் கஸ்டமரோட முதலீட்டுக்கு பாதுகாப்பு தருணம் கருதி எங்களோட ப்ராஜெக்ட் காம்போவா இடிதாங்கி போஸ்ட்டு அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோடய ப்ராஜெக்டில் ஃபுல்ஃபில்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம் பொதுவாக எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கஸ்டமர் தரப்பில் போர்வெல் மட்டும் போட்டு வச்சிருக்கிறாங்க மற்றபடி கஸ்டமரோட இடத்துல போர்வெலுக்கு உள்ளே இறக்குற பைப்பு கயிறு கேபிள் மோட்ரு கண்ட்ரோலரு சோலார் பேனலு அதுக்கான ஸ்டச்சர் லைட்னிங் அரெஸ்டர் எர்த்திங் சிஸ்டம் இன்ஸ்டாலேஷனு லேபர் ட்ரான்ஸ்போர்ட்டுன்னு சொல்லி எல்லாமே எங்களோடய ப்ராஜெக்டில் ஒரு முழுமையானதாக எங்கள் ஸ்கோப்லேயே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் இந்த இடத்துல இரண்டு ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக நானூற்றைம்பது வாட்ஸு மோனோ கிறிஸ்டல் பேனல் ஆறு பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம் நீங்கள் பார்க்குறது ஒரு ஒன் ஏழுஞ்சிக்கான வாட்டர் டெலிவரி முந்நூறு அடி இருந்து கிடைக்கிற வகையில் இந்த இடத்துல இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம் இங்கே தென்னை அப்புறம் மாமரம் இது போன்றதான ஒரு இரண்டு ஏக்கர் பரப்பில் கொண்டதான விவசாய நலமாக இருக்குது இந்த விவசாய நிலத்திற்கு தேவையான தண்ணீரை கொடுக்குற வகையிலான இந்த இரண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனை இந்த இடத்துல ஏ டு செட் ஒரு ஃபுல்ஃபில்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம் motor மோட்டார் அண்ட் கண்ட்ரோலருக்கு மூன்று வருட வரண்டியும் சோலார் பேனல்களுக்கு இருபத்தஞ்சி வருட வாரண்டியுமாக எங்களோடய ப்ராஜெக்டை ஆல் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் இடத்துல ஒரு செட்டு பண்ணுறதான எங்களோட சோலார் பேனல் மோன் அமைப்பு எல்லாமே கஸ்டமர் தரப்பில் தேவைப்பட்டுச்சு அதை அவங்கக்கிட்ட கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான அமைப்போட இந்த இடத்துல இந்த பணியை நாங்கள் செஞ்சு முடித்து கொடுத்துருக்குறோம் போலவே உங்களோட விவசாய இடங்கள்லேயும் சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதம் கொண்டதுமாக அமைப்பதற்காக நீங்கள் எங்களை ஆல் ஓவர் தமிழ்நாடு தொடர்பு கொள்ளுங்க இந்த இடத்துல முன்னூறு அடி ஆழத்திற்கான இரண்டு ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் கட்டளை குடியிருப்பு அதுக்கு அருகாமையில் புதூர்ன்ற கிராமத்தில் பண்ணி கொடுத்துருக்குறோம் இது பார்த்திங்கன்னா எங்களோடய சோலார் எம்பிபிடி கண்ட்ரோலர் எங்களோட கண்ட்ரோலரில் ட்ரைரன் ப்ரோக்ராம் இருக்குது அதாவது மோட்டருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் வர வசதி இருக்குது அது மாதிரி மொபைலில் ஆன் ஆஃப் பண்ணிக்க முடியும் இதில் ஆர்எம்எஸ் மானிட்டரிங் எல்லாமே இருக்குது இது போன்றதான் அனைத்து அம்சங்களோட சோலார் வாட்டர் பம்ப் தமிழ்நாடு முழுக்க பண்ணி கொடுக்குறோம் உங்களோட இடத்துல தேவைன்னா நீங்கள் எங்களோட நம்பரில் கான்டக்ட் பண்ணுங்கள் நன்றி